வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறது அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம் எவ்வாறு உருவானது, அக்னி நட்சத்திரம்னா என்ன, அது உருவாக காரணம் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். சித்திரை மாதம் கடைசி 10 நாட்களும் வைகாசி மாதத்தில் முதல் 14 நாட்களும் இணைந்த நாட்களை நம்ம அக்னி நட்சத்திரம் சொல்வோம். சித்திரை மாதம் 21ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 14ஆம் தேதி வரை வெயிலோட தாக்கம் கடுமையாக இருக்கும். மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் சூரியன் உச்ச நிலையில் இருப்பார். அவரோட நமக்கு 100 டிகிரின்னா 108 டிகிரி, 105 டிகிரி அந்த மாதிரி அளவுக்கு சூரியனோட வெப்பம் இருக்கும். அக்னி நட்சத்திர காலத்தில் நம்ம ரொம்ப பயப்படுவோம். இப்போ அக்னி நட்சத்திரம்னா வெளியிலலாம் போகக்கூடாது, வெயிலில் மயங்கி சுருண்டு விழுந்துரும். அந்த அளவுக்கு அக்னி நட்சத்திரம் வெப்பம் கடுமையாக இருக்கும். அது வர காரணம் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். 21 நாட்கள் இருந்தது. ஆனால் அது நாளடைவில் 25 நாட்களாக ஆகினது. அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாள் முன்னாடியும் ஆரம்பிக்க முடியும் 2 நாள், கடைசியில் 2 நாள் கூட்டி மொத்தம் 25 நாள் அக்னி நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. அக்னி நட்சத்திரம் வர காரணம் சுவேதசி என்ற மன்னனுக்காக தூர்வாச முனிவர் 100 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்திய யாகத்தின் காரணமாக அக்னி பகவான் என்ன செஞ்சாராம், நெய் அதிகமாக சாப்பிட்டாராம். நெய் அதிகமாக சாப்பிட்றதுனால அவருக்கு என்ன ஆயிடுச்சு, மந்த நோயால் அவர் ரொம்பவே அவஸ்தைப்பட்டார். மந்த நோய் சரியாக்குறதுக்கு அவர் என்ன செய்கிறாரு, யமுனை ஆற்றங்கரை அதை அருகில் இந்திரன் கட்டுப்பாட்டில் மூலிகை செடிகள் அதிக அளவு காண்டவ வனத்தில் இருந்தது. அந்த வனத்துக்குள்ள புகுந்து அங்கிருந்த மூலிகை எல்லாம் அக்னி பகவான் எரிக்க முயன்றாராம். இதை பார்த்த இந்திரன் மலையை பொழிந்து அக்னியோட முயற்சியை தடுத்து நிறுத்தினதா சொல்லப்படுகின்றது. இதனால சூரிய பகவான் என்ன செய்யறாரு, கிருஷ்ண பரமாத்மாவிடமும் அர்ஜுனனிடமும் உதவி செய்யும்பாடு கேட்கிறாரு. நான் நிறைய நெய் சாப்பிட்டேன், எனக்கு வயிற்றில் மந்த நிலையில இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அந்த மூலிகையை காட்டுக்குள்ளே போய் அதெல்லாம் நான் மூலிகையை சாப்பிட்டு என்னை சரிப்படுத்தலாம்னு நான் நினச்சேன். காண்டவ வனத்தில் புகுந்த போது இந்திரன் மலையை பொழிந்து என்னுடைய முயற்சியை தடுத்து விட்டான், நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மாவிடமும் அர்ஜுனனிடமும் உதவி கேட்கிறாரு. இந்த நிலையில காண்டவனத்தை அழித்து இந்திரன் பிரஸ்தம் கட்டுவதற்கு பாண்டவர்கள் திட்டமிட்டு இருந்தாங்களாம். மிக பெரிய வனத்தை எப்படி அழிப்பது என்று அவங்க திகைச்சு போய் இருந்தாங்க. அப்பொழுது அக்னி பகவானுக்கு உதவி செய்வதாக வாக்களித்த அர்ஜுனனுக்கும் அக்னி பகவானும் தேவையான காண்டிபவில் அம்புகள் போன்றவற்றை வழங்கினாராம். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, அக்னி தேவனே, உன் பசியை தீர்த்து கொள்ள இந்த காட்டில் உனக்கு 21 நாள் தான், அதுக்கப்புறம் நீ அங்கே வந்து பிரவேசம் செய்யக்கூடாது, உனக்கு நான் வந்து பக்கபலமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீ அந்த 21 நாட்களை பிரவேசம் செய்யும் பொழுது இந்திரனால் மழை வராமல் நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் சொல்லிட்டு கிருஷ்ண பகவான் சொல்கிறாரு. இந்த சமயம்தான் இந்திரன் மழையை பெய்திட செய்யாமல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிடுறாங்க. இப்படி இருக்க அக்னி தேவன் என்ன செய்கிறாங்க, காண்டவ வனத்துக்குள் நுழைந்து வனத்தை எரிக்க தொடங்கினாராம். இதில் முதல் 7 நாட்கள் பூமியின் கீழ்ப்பகுதியை எரித்த போது வெப்பம் ரொம்ப அதிகமாக பரவிடுச்சு. 7 நாட்கள் பாறைகளை அப்படியே விழுங்கினாராம். வெப்பத்தின் தாக்கம் குறைந்தது. அதாவது 7 நாள் வந்து அங்கே இருக்கிற காடு மலை இதெல்லாம் அழிச்சாரு. அடுத்தடுத்து வந்து வெப்பம் அதிகமாகவும் வந்து மலைப்பகுதியை வந்து அப்படியே முழுங்கிட்டாரு. இவ்வாறாக அக்னி தேவன் காண்டவ வனத்தை விழுங்கிய 21 நாட்களை அக்னி நட்சத்திரமாக கருதப்படுகிறது. காலப்போக்கில் தான் அது வந்து 25 நாட்களாக அக்னி நட்சத்திரம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அக்னி நட்சத்திரம் ஏன் வந்தது, அதை கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அக்னி நட்சத்திரத்தப்ப எப்படி நம்மளை பாதுகாக்கிறது. எப்பவுமே வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெயிலில் வந்து வயதானவர்கள் வெயிலில் வந்து போகாதீங்க. அப்படியே போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் காரோ ஆட்டோவோ வச்சுட்டு போங்க. அது மட்டும் இல்லை, தண்ணி பாட்டில் எல்லாருமே தண்ணி பாட்டில் வந்து குடிக்கிறதுக்கு எப்போவுமே வச்சுக்கோங்க. அக்னி காலத்தில் நாக்கு வந்து ரொம்ப வறண்டுருங்க. அது மட்டும் இல்லை, அக்னி காலத்தில் நம்ம வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கேற்ற உணவுகள், மோர், இளநீர் இதெல்லாம் அடிக்கடி, தண்ணீர் இதெல்லாம் வந்து அடிக்கடி நீங்கள் குடிக்கிறதுனால உங்கள் உடம்பில் உள்ள உஷ்ணம் வந்து தணியும்.
சூரியனோட அந்த வெப்பத்தால் ஏற்படும் நோய்கள் வந்து நம்மக்கிட்ட வராமல் நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். வெயில் காலத்தில் வந்து கண் நோயெல்லாம் வருங்க. அதனால் எப்போவுமே வந்து வெயில் காலத்தில் வெளியில் அனாவசியமாக போகிறத தவிர்த்துருங்க. மற்ற அக்னி முடிஞ்சதும் நீங்கள் வந்து வெளியே போனால் கூட பரவாயில்ல. அக்னி காலம் கட்டத்தில் நம்மளை நாம் பாதுகாப்பது நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.